Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்சுக்கு ஒரு சூப்பர் டேஸ்டியான பச்சை பட்டாணி மாங்காய் போட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பச்சை பட்டாணி யூஸ் பண்ணி நிறைய விதமான ரெசிபிஸ்லாம் பண்ணலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்துட்டு பூரிக்கு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு குருமா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பச்சை பட்டாணி குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வேகும். இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி
தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பூண்டு பிடிக்காது அப்படின்னா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பயிர் வந்துட்டு வாய்வு, அதனால் பெருங்காயமும் இல்லைன்னா பூண்டும் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட வந்துட்டு பயிருக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய சைஸ் வந்து பெரிய வெங்காயம் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்துட்டு இந்த பயிர் பாதி அளவு வேகணும். பாதி அளவு வெந்து வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இதிலேருந்து நம்ம ஒரு பயிரை எடுத்து நல்லா அழுத்தி பாருங்கள். நல்லா அழுத்தும் போது வந்துட்டு ரெண்டாக உடஞ்சி வரும். பாதி அளவு தான் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் முருங்கைக்காயெல்லாம் சேர்க்காம கூட பண்ணலாம். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வந்து நம்ம சேர்த்து குழம்பு பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு முருங்கைக்காய் சேர்த்து பண்ணும்போது வந்து அந்த டேஸ்ட் கூட எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால நான் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் வந்து இந்த மசால் வந்துட்டு தனித்தனியாக அரைச்சி எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு மசாலா மட்டும் தனியாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா காரம் வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு மிளகாய் வத்தலெல்லாம் சேர்த்து மொத்தமாக மசாலா அரைக்கிறது எப்படின்றதான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து அங்கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாமே நல்லா முழுமையாக வெந்து வரணும். இப்போ அதெல்லாம் வந்துட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். பட்டாணி வந்துட்டு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ வந்து முருங்கைக்காய் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். முருங்கைக்காயுமே வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. அடுத்து உருளைக்கிழங்கையும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா வெஜிடபிளும் வெந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மாங்காயில் பாதி மாங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பீஸ் வந்துட்டு மாங்காய், அது கூட வந்துட்டு அந்த சீடு இருக்கும் பாருங்கள், அதை வந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மசாலா வந்து அரைச்சி சேர்க்கணும். மசாலா அரைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பட்டாணி குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இதுதான் வந்துட்டு அந்த குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்துட்டு குழம்போட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சமாக புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து எப்படின்னா அரை நெல்லிக்காய் சைஸ் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். நான் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாங்காய் வந்து நம்ம சேர்க்கும்போது புளி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். இல்லை நல்லா புளிச்ச மாங்காவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மாங்காய் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. புளி வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த குழம்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப குழம்பு வந்து நல்லா அந்த மாங்காய்லாம் வெந்து வர வரைக்கும் நமக்கு தண்ணி வேணும். அதனால வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும், கிரேவி மாதிரி ஆகிடும், குழம்பு மாதிரி இருக்காது. இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மாங்காய் வந்துட்டு நல்லா வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல மாங்காய், உருளைக்கிழங்கு, அந்த முருங்கைக்காய், பட்டாணி எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் அந்த மாங்காய்லாம் சேர்க்கும்போது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். அந்த ஃபைனலாக சேர்க்கக்கூடிய அந்த தாளிப்போட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பீஸ் வந்து சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வடகம் இருந்துச்சுன்னா தாளிப்பு வடகம் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வடகம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெங்காயம் வந்து கட் பண்ணி நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. தாளிப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு குழம்புல கொஞ்சமாக மல்லி இலை வந்து தூவி விட்டுருங்க. அதோட வந்து அந்த தாளிப்பை வந்து சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம தாளிப்பை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் குழம்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பச்சை பட்டாணி மாங்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு ரெடி பண்ணும்போதே வந்துட்டு நம்ம எப்படா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த வாசனை வந்துட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர்லாம் வந்து அந்த குழம்புல இறங்கி அந்த மாங்காவோட புளிப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாழை இலையில் நல்ல சுட சுட சாப்பாடு, இதில் வந்து கொஞ்சமாக இந்த பச்சை பட்டாணி மாங்காய் குழம்பெல்லாம் சேர்த்து நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வந்துட்டு இந்த வாழை இலை விருந்துனா நிறைய கூட்டு பொரியல் அப்படியெல்லாம் வச்சு சாப்பிடணுன்றதுல இல்லை, சிம்பிளான ஒரு குழம்பா இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டாக வைக்கும்போது அதுவே நமக்கு பயங்கரமான ஒரு விருந்தாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye and thank you.